இப்போ சென்னைக்கு 44 இன்ச்சு பேட்டர்ன் போட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். 44 இன்ச்சு டாப் சென்னைக்கு அனுப்பப்படுகிறது. எந்த பேட்டர்ன் வேண்டாலும் போட்டு தரப்படும். மேலே ஒரு கோடு போட்டுங்க. அதோட வீடியோவும் போடுறோம். உயரம் 39. இது லைனிங் இல்லாத சுடிதார் மாதிரி நம்ம வெட்டுறோம். பேப்பரில் வெட்டுற லைனிங் இல்லாத மாதிரி நம்ம வெட்டுறோம். 39 39 வச்சுட்டோம். நேராக ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. மேலே லைனிங் வேணானாக்கா 3 இன்ச்சு லெஸ் பண்ணிக்கோங்க. இது லைனிங் வேணாம். லைனிங் வேணானாக்கா 3 இன்ச்சு லைனிங் துணியில் வெட்டினா 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். வேண்டாம். இப்போ உயரம் ஆஃப் உயரம் அளவு எடுத்துருக்கோம். 14 22. இது வந்து ஓப்பன் உயரம். கழுத்து 44 இன்ச்சு. பாடி 3 வைக்கிறேன். இது 3.75 வைக்கிறேன். 3 3.75. 3 3.75 வைக்கிறோம். முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் 5.75. ஏஹெச் 44. 44னா 11, 11 2 இன்ச்சு மைனஸ் 1 மைனஸ் 9, 18 இன்ச்சு இருக்கணும். முண்டா ரவுண்டு வந்து 18 இன்ச்சு வரணும். இப்போ C1 42, C2 44, இடுப்பு 37, C2 45. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி போகிறோம். C2 42, 42 ஒரு இன்ச்சு கூட்டிக்குவோம். 10.5 ப்ளஸ் 11.5.
11.5 கூட்டிக்குவோம். இப்போ C2 இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். C2 ஒரு 3.5 இன்ச்சில் இறக்கிக்கலாம். C2 3.5 இன்ச்சு இறக்கலாம். இங்கே அரை இன்ச்சு இறக்கிக்கங்க. இங்கே ஒரு அரை இன்ச்சு இறக்கிங்க. இப்போ 44, 44னா 11 ப்ளஸ் அரை 11.5. இங்கே 10.5 ப்ளஸ் 1 11.5. இப்போ 9.25, 9.25 முக்கால் இன்ச்சு சேர்த்துங்க 10. 45, 11.25 ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 11.75, 11.75, 10, 11.5, 11.5. இந்த இடத்துல இந்த பெண்டு இப்படி கொடுங்க, ஸ்கேல் இப்படி போடாங்க, பெண்டு கொடுங்க. ஏன்னா பெரிய பாடினால சதை இருக்கும். இப்போ 1.5 இன்ச்சு இங்கே வச்சுங்க, இங்கே 1.5 இன்ச்சு வச்சுங்க, இங்கே 1.5 இன்ச்சு வச்சுங்க, இங்கே 1.5 இன்ச்சு. ரெண்டாவது கோடு. கோடு போட்டு வெட்டினால் சிறப்பாக இருக்கும். வந்துட்டோம். இப்போ மூணாவது கோடு. இது சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன். சென்னையில் இருக்கவங்க பணம் போட்டிருக்காங்க, அவங்களுக்காக பேட்டர்ன் போடுறேன். சுடிதார் டாப் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இப்போ 18 இன்ச்சு வேணும். 18 வருதான்னு பார்க்க போகிறோம். 18 கரெக்டாக வருது. இப்படி வச்சு பார்க்கணும், மெதுவாக பாருங்கள். 18 கரெக்டாக வருது. இப்போ தான் என்ன பண்ணணுன்னாக்கா இந்த இடத்துல ஒரு மார்க் போடணும். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து 1.25 இன்ச்சு வச்சுங்க. 1.25 இன்ச்சு. இதுக்கு சென்டர் பார்த்துங்க. 6ல் பாதி 3. அடைஞ்சிட்டேன். இது மேலே, இது பின்பக்கம், இது முன்பக்கம். உள்ளே குடஞ்சிட்டோம். இப்போ இன்னொரு வாட்டி பார்ப்போம், 18 வருதா? எப்படியோ அந்த வளைவுலையே வச்சு பார்க்கணும். 18 கரெக்டாக வந்துச்சு, எந்த மாற்றம் இல்லாத. ஃப்ரண்ட் நெக்கு 44க்கு 6 இன்ச்சு அவசியம் இருக்கணும். ரொம்ப ஏழை மேலே ஏற்றி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. 6க்கு நான் 5.75 வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு 1/4 இன்ச்சு இப்படி நவுத்திக்கோங்க. நவுத்திட்டு ரவுண்டு பண்ணிட்டேன். இப்போ கீழே இப்போ 11.75 இங்கே, இங்கே 12.25. அரைஞ்சி கூட வைங்க போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இந்த இடத்துல கிராஸ் பண்ணிடுங்க. இதுதான் கிராஸ். இப்படி வெட்டி இப்படி போயிடும். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். 12.25 எல்லாமே அக்யூரேட்டாக வெட்டிட்டோம். இது மாதிரி நீங்கள் வெட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. கோடு போட்டு வெட்டுங்க, கோடு போட்டு வெட்டினா சிறப்பு. இது 3, இது 3.75. தச்ச உடனே 3.25 வந்துடும். இப்போ வெட்ட போகிறோம். சுடிதார் கட்டிங் ரெடி. ஃப்ரண்ட்டு வந்து ஓகே. இது சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன். அழகாக வெட்டியிருக்கோம். இப்போ கவர் தட்டு எடுக்க போகிறேன். இப்போ ஃப்ரண்ட் இந்த இடத்துல கிராஸ் பண்ணணும். முன்னாடி மட்டும் கிராஸ் பண்ணுங்கள், பின்னாடி தேவையில்லை. முன்னாடி மட்டும் கிராஸ் பண்ணிடுங்க. இப்போ எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ பண்ணிவிட்டு திருப்பி ஒரு வாட்டி அளந்து பார்த்துருங்க. காலஞ்சு கூட இருந்தால் தப்பு இல்லை. 18 கரெக்டாக வந்துருச்சு, எந்த மாற்றம் இல்லை. இப்போ பேக் வெட்ட போகிறோம். பேக் வெட்டுறதே எல்லோரும் கவனமாக பாருங்கள். அடுத்தது கை. பேக்கு வெட்டும் பயிற்சியை பாருங்கள். பேக்கு பின்னாடி ஸ்டாப், இதுக்கப்புறம் தேவையில்லை, துணியில் வெட்டிடுவாங்க.
கொஞ்சோண்டு கால் இன்ச்சு மட்டும் மேலே வாங்க போதும். கால் இன்ச்சு மட்டும் மேலே வச்சுருக்கேன். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டு வந்து தள்ளி தள்ளி வெட்டியிருக்கோம். கவர் தட்டும் எடுத்துட்டோம். இப்போ எல்லாம் பார்த்துக்கிங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. கொஞ்சோண்டு கால் இன்ச்சு மேலே வச்சுருக்கேன். கழுத்து வெட்டிட்டோம். இப்போ பேக் கழுத்து வெட்ட போகிறோம். இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க. இது ஒரு அர்க்காத்து மெயினாக பண்ணணும். அர்க்காத் பண்ணுற இடம்லாம் சொல்லிடுறேன். இதுக்கு சென்டர் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு அர்க்காத்து மெயினாக பண்ணிக்கணும். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். இந்த அர்க்காத்து வந்து பெருசாக இருக்கணும். ஏன்னா இடுப்பு வளையணும். வளையறதுக்காக கொஞ்சம் பெருசாக, இந்த அர்க்காத்தோட இது பெருசாக இருக்கணும். இது வந்து WH2. இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து. ஏன்னா அர்க்காத் பண்ணால் தான் சுடிதார் வந்து உள்ளே உட்காரும். Side open. இங்கே ஒரு அர்க்காத்து 1 2 3 4 5, 5 அர்க்காத்து அவசியம் வேணும். அவசியம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். பேக் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பேக்கில் வந்து 5 5 கழுத்து. இப்போ பின்னாடி கழுத்து வெட்ட போகிறோம். 5.5க்கு 5.25 வைக்கிறேன். பின்னாடி கழுத்து வெட்டுறதை மட்டும் பாருங்கள். ஏன்னா பின்னாடி கேன்வாஸ் கொடுக்க மாட்டாங்க, முன்னாடி தான் கேன்வாஸ் கொடுப்போம். இந்த இடத்துல வரும்போது துணியை அதிகமாக மேலே வெட்டி துணி வச்சு வெட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஷோல்டர் கழண்டு போகாமல் இருக்கும். ஷோல்டர் கழண்டு போகாமல் இருக்கும். இப்படி தான் இருந்தால் பேக் வந்து கழுத்து வந்து அழகாக வந்து இப்படி உட்காந்துக்கும், இப்படி உட்காந்துக்கும். ஃப்ரண்ட் கழுத்து இப்படி உட்காந்துக்கும். எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.
ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே கழுத்து எல்லாம் வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டி கழுத்து வெட்டிட்டோம். பேக் கழுத்தும் வெட்டப்பட்டது. இப்போ கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை நீளம் எவ்வளோ? கை நீளம் 7.5 எட்டு வச்சுட்டேன். கை லூசு 13.5, ஏஹெச் 18.5, 9.25, 8.25, 8.25 பாதி 4.25. இது வந்து சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இது 8.25, இது 9.25, இது 4.25. கை லூஸ் வந்து 7.5 ப்ளஸ் 8 எட்டு வச்சுட்டேன். கையை நம்ம கையிலே வரைஞ்சிடறேன். கையிலே வரைகிறதுனால சூப்பராக இப்போ நம்ம பண்ணுறோம். அதனால் எல்லோரும் இதே மாதிரி மாடலில் நீங்கள் வெட்டி பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். இங்கே அர்க்காத் பண்ணிடுறேன். இங்கே ஒரு அர்க்காத், இங்கே ஒரு அர்க்காத், இங்கே ஒரு அர்க்காத், இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத் எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ கை வச்சு பார்க்கலாம். கை சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ண போகிறோம். மேலேருந்து இப்படி வச்சு பார்த்துருங்க. ஃப்ரண்ட்டு முதல்ல வச்சு பார்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்தது பேக்.
அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். சுடிதார் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இது மாதிரி வெட்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கோடு போட்டு வெட்டுவதனால் நன்மை ஜாஸ்தி இருக்குது. எதுக்காக கோடு போட்டு காட்டுறேன்னா, கோடு போட்டு கட்டிங் மாஸ்டர் வெட்டினான்னா அந்த கட்டிங் மாஸ்டர் வந்து சிறப்பான ஆளுன்னு அர்த்தம். ஒரு கடையில் கட்டிங் சிறப்பாக இருந்தால் அந்த கடை சிறப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம வெட்டியிருக்கோம். கோடு போட்டு கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக வெட்டியிருக்கோம். இது வந்து சைடு ஓப்பனுக்காக உள்ளது. இங்கே வந்து பெண்டு கொடுத்துட்டோம். பெண்டு கொடுத்துட்டு இங்கே ரெண்டாக மடிச்சிட்டோன்னா ஈஸியாக போயிடும். இப்படியே அந்த ஃபஸ்ட்டு கோட்டில் தைச்சாங்கனாக்கா ரெண்டாவது கோட்டில் லூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். மூணாவது கோட்டில் இது ரெண்டுக்கு சென்டரில் ஒரு கோடு போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வெட்டணும். இது மாதிரி வெட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ கழுத்து வெட்ட போகிறேன். கழுத்து கேன்வாஸில் அவங்க வெட்டணும். அதுக்கு பதிலாக நான் இப்போ இதுலேயே வெட்டி அனுப்புகிறேன். இதுவும் பத்தல. அது அகலம் பத்தலை, வேறு இதில் வெட்டிடுவோம். கழுத்தோட நீளம் 6.25 இருக்கிறேன். தச்சா 6.5 வந்துடும்.
இது நம்ம எவ்வளோ நவுத்தணும்? 3 இன்ச்சு நவுத்தணும். இங்கே 3.25 நவுத்திங்க. இது 3.25, இது 3. லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து அழகாக அப்படி பெண்டு பண்ணிக்கோங்க. இது சென்னைக்கு போகக்கூடிய சுடிதார் டாப் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டாப் மட்டும் போட்டு அனுப்புகிறேன். டாப்பு மட்டும் கேட்டவங்களுக்கு டாப் போட்டு தான் அனுப்புகிறோம். இப்போ கழுத்து கேன்வாஸ் வெட்டுற மாதிரியே வெட்டுறேன். கீழே அகலமாக இருக்கட்டும், மேலே சின்னதாக இருக்கட்டும். நம்ம வந்து 6.25 6.5 வரைக்கும் வச்சுருக்கோம். அவங்க வேணும்னா கழுத்து கீழே இறக்கி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு நிதானமாக வச்சுருக்கோம். அழகாக கழுத்து வந்து ரவுண்டு அழகாக வந்துருச்சு. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி கேன்வாஸில் வெட்டிட்டீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக அப்படி வச்சுட்டு இந்த கழுத்தில் இப்படி தைச்சிருவாங்க. கேன்வாஸில் இப்படி தைச்சிடணும். இப்படி தைச்சி வச்சுன்னா அழகாக வந்து இது கேன்வாஸ் உள்ளே வச்சு பரட்டிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து இது வந்து சுடிதார் கேன்வாஸில் வெட்டணும். கை எல்லாமே நம்ம வெட்டியிருக்கோம். இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த பேட்டர்ன்கள் சிறந்த முறையில் போட்டு தரப்படும்.